அமரர் Kalki அவர்களின் Alai Osai, அத்தியாயம் பதினேழு. டாக்டருடைய யோசனை ராஜத்தை தவிர மற்ற எல்லோருக்கும் பிடித்தமாயிருந்தது. கிட்டாவையர் ராஜத்தை தம்முடன் ஊருக்கு வரும்படி அடிக்கடி வற்புறுத்தினார். அவருடன் சேர்ந்து துரைசாமியும் சொன்னார். இந்த இருவரையும் விட அதிகமாக சீதா தன் தாயாரிடம் மன்றாடினாள். ஊருக்கு போயிட்டு வரலாமேமா, எனக்கு லலிதாவை பார்க்கணும் போல இருக்குது என்பதாக நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் ராஜாம்மாள் இதற்கெல்லாம் இணங்குவதாக இல்லை. இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு துரைசாமியின் சுபாவத்தில் ஒரு மாறுதல் காணப்பட்டது. கிட்டாவையர் வந்த புதிதில் சாந்தமாகவும் எல்லாரிடமும் பிரியமாகவும் இருந்தவர் திடீரென்று வெறி கொண்டவர் போல் காணப்பட்டார். வீட்டில் அதிகமாக தங்குவதில்லை, யாருடனும் பேசுவதில்லை, ராஜத்தின் உடம்பை பற்றி கவனிப்பதில்லை. சீதாவின் பேரிலும் எரிந்து விழுந்தார். பாத்திரங்களையும் சாமான்களையும் தடார் படார் என்று வீசி எறிந்தார். ஒரு நாள் இரவு ராஜம் படுத்திருந்த அறைக்குள்ளே பெரிய ரகளை நடந்தது. துரைசாமியும் ராஜமும் முதலில் சாவதானமாக பேசத் தொடங்கினார்கள். கிட்டாவையரும் சீதாவும் இன்னொரு அறையில் படுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் தூங்கவில்லை. துரைசாமிக்கும் ராஜத்திற்கும் நடந்த பேச்சை அரைகுறையாக அவர்களுடைய காதில் விழுந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்துக்குள் பேச்சின் சத்தம் ஏறியது. வார்த்தைகள் வர வர கடுமையாயின. நான் செத்து போனாதான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு வழிய செத்து தொலைஞ்சிட. உயிரோட இருந்து ஏன் என் பிராணத்தை வாங்குற? இப்படிப்பட்ட கொடூரமான பேச்சுகள் கேட்டன. கிட்டாவையருக்கு தன் மனைவியின் சுபாவத்தில் சில நாட்களாக ஏற்பட்டிருந்த மாறுதல் ஞாபகம் வந்தது. அதை பற்றி அவர் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் இந்த தம்பதிகளின் இல்வாழ்க்கையை காட்டிலும் தம்முடைய இல்வாழ்க்கை எவ்வளவோ மேலானதல்லவா என்று எண்ணி திருப்தி அடைந்தார். திடீரென்று ராஜத்தின் அறையில் பட் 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 என்று சத்தம் கேட்டது. ஐயோ வேண்டாமே, ஐயோ வேண்டாமே என்று ராஜம் அலறினாள். ராஜத்தை துரைசாமி அடித்துக் கொல்லுகின்றார் என்று நினைத்து கொண்டார் கிட்டாவையர். நிலைமை மிஞ்சிவிட்டது. இனி தாம் சும்மா படுத்து கொண்டிருக்க கூடாதென்று ஒரு நொடியில் தீர்மானித்து விழுந்தடித்து கொண்டு ஓடினார். அரை கதவு வெறுமன சாத்திருந்தபடியால் திறந்து கொண்டு உள்ளே பிரவேசித்தார். அறைக்குள் அவர் கண்டது அவர் நினைத்ததற்கு மாறாக இருந்தது. துரைசாமி ராஜத்தை அடிக்கவில்லை. அவர் தம்முடைய தலையினில்தான் பட் பட் என்று போட்டு கொண்டிருந்தார். அதை நிறுத்துவதற்குத்தான் ராஜம் வேண்டாமே வேண்டாமே என்று கத்தினாள். அந்த ஒரு கண நேரத்தில் கிட்டாவையருக்கு ஒரு பெரிய உண்மை புலனாயிற்று. வீட்டின் ஒரு சிறிய பலகணியின் வழியாக வெளியே பார்த்தால் விசித்திரமான மைதானமும் தொலை தூரத்தில் உள்ள மரங்களும் மலை தொடர்களும் மலை சிகரத்துக்கு மேலே வானில் உலாவும் மேகங்களும் தெரிவது போல கிட்டாவையருக்கு இந்த ஒரு சம்பவத்திலிருந்து அந்த தம்பதிகளின் இருபது வருஷ இல்வாழ்க்கையின் இயல்பு தெரிய வந்தது. இதுவரையில் மாப்பிள்ளை துரைசாமி தன் சகோதரியை கொடுமைப்படுத்துவதாக அவர் நினைத்து ராஜத்திடம் இரக்கப்பட்டு கொண்டிருந்தார். இப்போது கொடுங்கோன்மை செலுத்துவது உண்மையில் ராஜம்தான் என்பதை அறிந்து துரைசாமியிடம் இரக்கம் கொண்டார்.
கிட்டாவையரை கண்டதும் துரைசாமி தன் தலையில் அடித்துக் கொள்வதை சற்றென்று நிறுத்தினார். ராஜமும் அலறுவதை நிறுத்தினாள். துரைசாமியின் அருகில் சென்று கிட்டாவையர் உட்கார்ந்து, மாப்பிள்ள, இப்படியெல்லாம் செய்யலாமா என்று சாந்தமான குரலில் கூறினார். பதிலாக துரைசாமி சத்தம் போட்டு கத்தினார். ஆமா சார், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு என்கிட்டயே சொல்றீங்களே, இவளுடைய மூட பிடிவாதத்தை உங்களால மாத்த முடிஞ்சுதா? ஊரை மாத்தினாதான் இவ பிழைப்பான்னு டாக்டர் கண்டிப்பா சொல்லிட்டாரு. இவ என்ன சொல்றான்னு உங்களுக்கு தெரியுமா? என் காலடியிலே கிடந்து செத்து போவாளாம். அப்போதான் இவளுக்கு நல்ல கதி கிடைக்குமா. இவளுடைய எண்ணம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க சார். குழந்தை சீதாவுக்கு கல்யாணம் செய்யணுங்கிற ஆசையே இவளுக்கு கிடையாது. செத்து போறேன் செத்து போறேன்னு எப்ப பார்த்தாலும் இதேதான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கா. உண்மையாகவே இவ செத்து போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன் இந்த தாயில்லாத பொண்ணை வச்சு? இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இவ போய் தொலைஞ்சாலும் எனக்கு பாதகம் இல்ல. இந்த சண்டமாருத பேச்சுக்கு முன்னால் என்ன பதில் சொல்வது என்று கிட்டாவையர் திகைத்து நிற்கையில் ராஜாம்மாள் அவருடைய உதவிக்கு வந்தாள். மூச்சு வாங்கிக் கொண்டே அவள் பேசினாள். நான் உன்னோட ஊருக்கு வரேனா? நாளைக்கே நான் புறப்பட தயாரா இருக்கேன். நான் இந்த வீட்ல இருந்து இவர் காலடியில நிம்மதியாக சாவுறது இவருக்கு பிடிக்கல. அங்க மண்ணிட்ட இடிபட்டு பேச்சு கேட்டுதான் நான் சாகணுமா? அகண்ட காவேரி கரையில தான் என்னை வச்சு கொளுத்தணுமா? ராஜம், என்ன இப்படி உளர்ற? உனக்கு மூளை அடியோட பிசகி விட்டதா? ராஜம்பேட்டையில இருக்க உனக்கு இஷ்டம் இல்லைன்னா உன் தம்பிங்க வீடு பக்கத்து ஊர்ல இருக்குதே, அங்க இருக்கலாம்ல. உன் பேரில் எங்களுக்கெல்லாம் என்ன விரோதமா? டாக்டர் சொன்னதுனாலதானே எல்லாரும் வற்புறுத்துறோம். கொஞ்சம் மனசை சாந்தப்படுத்தி யோசிச்சு பேசமா என்றார் கிட்டாவையர். சாந்தமாக யோசிச்சுதான் நான் சொல்றேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. நான் உன் கூட புறப்பட்டு வரேன், நிச்சயமாதான் சொல்றேன் என்றாள் ராஜம். இவளுடைய பிடிவாதத்துக்கு என்ன காரணம் தெரியுமா சார்? இவ இங்கிருந்து தான் என்னை காப்பாத்தி கொண்டிருக்காளாம். இல்லாட்டி நான் குடிச்சு கெட்டு சுவரா போயிடுவேனா அப்படி இவ மனசுக்குள்ள எண்ணம். அவ்விதமெல்லாம் நான் கெட்டு போயிருந்தா இவளால என்ன நிறுத்திவிட முடியுமா? நான் தான் ஊருக்கு புறப்படுறேன்னு சொல்லிட்டேன்ல, இன்னும் என்னத்துக்காக இந்த பேச்செல்லாம்? அண்ணா, நீ போய் படுத்துக்கோ. சீதா, சீதா என்று ராஜம் கூவினாள். ஏனம்மா என்று வெளியிலிருந்தே சீதா கேட்டாள். இன்னும் விழித்து கொண்டுதான் இருக்காயா? இங்க வாமா என்றாள் ராஜம். சீதா குதித்து கொண்டே உள்ளே வந்தாள். அவள் முகம் மலர்ந்திருந்தது. அப்பாவும் அம்மாவும் இந்த மாதிரி சண்டை போடுவது அவளுக்கு சகஜமானது. அதை பற்றி அவள் கவலைப்படவில்லை. சண்டையின் முடிவாக ஊருக்கு போகிற விஷயம் முடிவானது அவளுக்கு அளவில்லாத குதூகலத்தை அளித்திருந்தது. சீதா, உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. ஊருக்கு போகணும், லலிதாவை பார்க்கணும்னு வாயு ஓயாம சொல்லிக் கொண்டிருந்தாயே, கடைசியாக நாம ஊருக்கு போகின்றதே தீர்மானமாகி விட்டது. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே என்றாள் ராஜம். ரொம்ப சந்தோஷமா என்றாள் சீதா. அன்று இரவிலிருந்தே ராஜத்தின் உடம்பு விரைவாக தேறி வந்தது. கெட்டாவையர் பம்பாய்க்கு வந்த எட்டாவது நாள் அவரும் ராஜம்மாளும் சீதாவும் விக்டோரியா டெர்மினஸ் ஸ்டேஷனுக்கு மதராஸ் மெயிலில் ஏறினார்கள்.
துரைசாமி ஸ்டேஷனுக்கு வந்து டிக்கெட் வாங்கி கொடுத்து அவர்களை ரயிலில் ஏற்றிவிட்டார். விக்டோரியா டெர்மினஸ் ஸ்டேஷன் அமளி துமளி பட்டு கொண்டிருந்தது. பனிரெண்டு பிளாட்பாரங்களில் ஏக காலத்தில் ரயில் வண்டிகள் வரும் சத்தமும் புறப்படும் சத்தமும் வண்டிகள் கோக்கப்படும் சத்தமும் ஆயிரக்கணக்கான பிரயாணிகள் பல பாஷைகளில் சம்பாஷிக்கும் சத்தமும் சாவலாக்களின் கூவலும் பாணிவாக்களின் கூக்குரலும் போர்ட்டர்களின் ஆர்ப்பாட்டமும் பத்திரிகை சிறுவர்களின் ஆரவாரமும் சேர்ந்து காது செவிடும்படியான பெரும் கோஷமாக எழுந்து கொண்டிருந்தன. வெள்ளைக்காரர்களும் வெள்ளைக்காராச்சிகளும் குஜராத்திகளும் மராட்டிகளும் பார்ஷிகளும் மதராசிகளும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கிழவர்களும் ஒருவருக்கொருவர் மோதி இடித்துக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த காட்சிகள் ஒன்றிலும் ராஜத்தின் கவனம் செல்லவில்லை. எந்த ஒரு சத்தமும் அவளுடைய காதில் விழவும் இல்லை. அவளுடைய இரு கண்களும் துரைசாமியின் மீது ஏக்கமாக பாவத்துடன் படித்திருந்தன. துரைசாமி சொன்ன வார்த்தைகளையே அவளுடைய காதுகள் கேட்டுக்கொண்டிருந்தன. ரயில் புறப்படும் சமயத்தில் கிட்டாவையர் ரயில் வண்டியின் கதவு அருகில் நின்று துரைசாமியிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் பேசிக் கொண்டிருந்த போதே அவருடைய கவனம் வேறு பல விஷயங்களின் மீது சென்று கொண்டிருந்தது. முக்கியமாக பத்திரிகை விற்ற பையன்கள் கூக்குரல் போட்டு கத்திய ஒரு விஷயம் அவர் காதில் விழுந்து மனதிலும் பதிந்தது. ரஜினிபூர் மகாராஜாவை கொல்ல முயற்சி, ஒரு பெண் பிள்ளையின் சாகசம், கையில் கத்தியுடன் கைது செய்யப்பட்டாள் என்று அந்த பத்திரிகையை விற்ற பிள்ளைகள் ஆங்கிலத்திலும் ஹிந்துஸ்தானிலும் கூச்சலிட்டார்கள். கிட்டாவையர் தமக்கு தெரிந்த இங்கிலீஷ் ஞானத்தை கொண்டு விஷயத்தை ஒருவாறு அறிந்து கொண்டார். துரைசாமியிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே, இது என்ன மகாராஜா கொலை விஷயம் என்று கேட்டார். பம்பாயில் இந்த மாதிரி எவ்வளவோ நடக்கும், நமக்கென்ன அதை பத்தி என்று துரைசாமி கூறியபோது அவருடைய முகம் கருத்து சுருங்குவதை கிட்டாவையர் கவனிக்கும்படி நேர்ந்தது. இதற்குள்ளே வண்டி புறப்படும் நேரம் வந்துவிட்டது. ரயில் நகரத் தொடங்கிய பிறகு துரைசாமி உணர்ச்சி மிகுந்த குரலில் உரத்த சத்தம் போட்டு கூறியதாவது: ராஜோ, கூடிய சீக்கிரம் உங்களை நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீ வீணா கவலைப்படாத, நான் சரியா இருப்பேன். சீதா, அம்மாவை சரியா பாத்துக்கோமா. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். கிட்டாவையர், போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையா போங்க. ரயில் வண்டியின் உட்புறம் தாழ்பால் போட்டுக்கங்க. ராஜோ, உடம்பு ஜாக்கிரதை. துரைசாமி உண்மையாகவே தான் அவ்விதமெல்லாம் சொன்னார். சீக்கிரத்தில் ஊருக்கு வந்து உங்களை அழைத்து வருகிறேன் என்று அவர் கூறியது மனப்பூர்வமாகத்தான். ஆனால் மனிதன் ஒருவித திட்டம் போட்டிருக்க, விதி வேறு விதமாக திட்டம் போடுகிறதை உலகில் பார்க்கிறோம் அல்லவா? அத்தியாயம் பதினெட்டு. தேவப்பட்டினத்தின் தேரோடும் மாட வீதியில் எதிரெதிராக இரண்டு மச்சு வீடுகள் இருந்தன. இரண்டு வீடுகளிலும் வாசல் தாழ்வாரத்திற்கு இரும்பு கம்பியினால் அடைப்பு போட்டிருந்தது. இரண்டு வீட்டு வாசற்புறத்திலும் ஒவ்வொரு போர்டு தொங்கிற்று. ஒரு போர்டில் R Atmanathaiyar B A B L advocate என்றும், இன்னொரு போர்டில் N Damodaram Pillai B A B L advocate என்று எழுதியிருந்தது.
ஆத்மநாதையரும் தாமோதர பிள்ளையும் நெடுநாளைய சிநேகிதர்கள். தேவப்பட்டணத்தில் பெரிய வக்கீல்கள். இருவரும் பெரிய குடுமிகள், நல்ல சம்பாத்தியம் உள்ளவர்கள். ஆனாலும் பெரிய வீடு கட்டி கொஞ்சம் கடன்பட்டிருந்தார்கள். இரண்டு வருஷத்துக்கு முன்னால் அவர்களுடைய அந்தஸ்தில் கொஞ்சம் வித்தியாசம் ஏற்பட்டிருந்தது. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பதவிக்கு இருவரும் பிரயத்தனம் செய்தார்கள். ஒருவருக்கொருவர் தெரிந்துதான் பிரயத்தனம் செய்தார்கள். தாமோதரம் பிள்ளைக்கு எந்த காரணத்திலாவது கொடுக்காவிட்டால் எனக்கு கொடுங்கள் என்று ஆத்மநாதையரும் கேட்டார். ஆத்மநாதையருக்கு ஒருவேளை கொடுக்காவிட்டால் எனக்கு கொடுங்கள் என்று தாமோதரம் பிள்ளை சொன்னார். ஊரில் இன்னும் பல வக்கீல்களும் தம் தமக்கு பதவிக்காக பிரயத்தனம் செய்தார்கள். கடைசியில் ஸ்ரீ தாமோதரம் பிள்ளைக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேலை கிடைத்தது. இதை குறித்து அபார சந்தோஷமடைந்து முதன் முதலில் ஸ்ரீ தாமோதரம் பிள்ளைக்கு பார்ட்டி கொடுத்தவர் ஸ்ரீ ஆத்மநாதையர். சந்தோஷம் ஒரு புறம் இருந்த போதிலும் ஆத்மநாதையரின் மனதில், நம்முடன் இவ்வளவு சிநேகிதமாயிருந்த மனிதர் இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு விட்டு கொடுக்கவில்லை பார்த்தாயா என்ற எண்ணம் இருந்தது. தாமோதரம் பிள்ளையின் மனதிலோ, நம்முடன் இவ்வளவு சிநேகிதமாயிருந்த மனிதர் கடைசியில் நம்மோடு போட்டியிட முன் வந்தவர் அல்லவா என்ற எண்ணம் இருந்தது. இம்மாதிரி எண்ணத்தை இருவரும் தங்கள் மனதிற்குள் வைத்துக்கொண்டு மற்றபடி முன்மாதிரி சிநேகிதமாக பழகி வந்தார்கள். ஆனால் பழைய தலைமுறையைச் சேர்ந்த வயதான இந்த மனிதர்களைப் பற்றி நமக்கு இப்போது என்ன கவலை? இளம் தலைமுறைக்குச் சேர்ந்தவர்களை கவனிக்கலாம். தாமோதரம் பிள்ளை வீட்டின் மூன்றாவது மச்சில் ஒரு நாள் முன்னிரவில் நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து மூன்று வாலிபர்கள் உல்லாசமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் தாமோதரம் பிள்ளையின் மூத்த மகனான அமரநாதன், இன்னொருவன் ஆத்மநாதையரின் சீமந்த புத்திரனான பட்டாபிராமன், மூன்றாவது வாலிபன் நமது ராஜாம்பேட்டை கிட்டாவையரின் திருக்குமாரன் சூரிய நாராயணன். முதல் இருவரும் இந்த வருஷத்தில் பி ஏ பரீட்சை எழுதுவதற்காக படித்துக் கொண்டிருந்தார்கள். இருவரும் வயது இருபது ஆனவர்கள். சூரிய நாராயணன் அவர்களுக்கு இரண்டு வயது சின்னவன். ஆனாலும் எஸ் எஸ் எல் சி பரீட்சைக்குத்தான் படித்துக் கொண்டிருந்தான். ஏனெனில் கொஞ்சம் வயதான பிறகே அவனை ஹைஸ்கூல் படிப்புக்காக கிட்டாவையர் தேவப்பட்டணத்துக்கு அனுப்பினார். ஆத்மநாதையர் கிட்டாவையரின் வக்கீல், நெடுநாளைய சிநேகிதர். ஆகையால் பையனை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளும்படி அவரிடம் கிட்டாவையர் சொல்லியிருந்தார். சூரிய நாராயணன் ஹோட்டலில் சாப்பிட்டான். படிப்பதற்கு வசதி இருக்கும் என்று ஆத்மநாதையர் வீட்டில் ஜாகை வைத்துக் கொண்டிருந்தான். அமர்நாத், நம்ம சூர்யா நாளைக்கு ஊருக்கு போறானா தெரியுமோ இல்லையோ என்றான் பட்டாபி. அப்படியா? இப்போது ஊரில் என்ன விசேஷம்? பரீட்சை வேற நெருங்கிடுச்சே என்றான் அமரநாத். மதராசத்திலிருந்து யாரோ பெண் பார்க்க வராங்களாம், அதுக்காக என்ன வந்துட்டு போகும்படி அப்பா கடிதம் எழுதியிருக்காரு என்றான் சூர்யா. யாரோ பெண் பார்ப்பதற்கு வந்தா உனக்கு என்னடா வந்தது? நீ பெண்ணா அல்லது யாரோவா என்றான் அமரநாதன். என்ன இப்படி கேக்குற? இவனோட தங்கைக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிறதா இருந்தா இவ அங்க இருக்க வேண்டாமா என்றான் பட்டாபிராமன். என்னது, சூர்யாவோட தங்கை லலிதாவுக்கு கல்யாணமா? அவளை பார்க்கவா மதராசக்காரன் வரான்? அழகா இருக்குதே. ஏனப்பா பட்டபிரம்மா, சூர்யாவின் தங்கைய நீ கல்யாணம் பண்ணிக்க போறதால நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சீச்சி, என்ன இப்படி உளர்ற? அதுவும் சூர்யாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு. உளறல் என்னடா உளறல்? உண்மைய சொன்னா உளறலா? சூர்யாவைத்தான் கேக்குறேனே, எனக்கு என்ன பயம்? ஏண்டா சூர்யா, நம்ம பட்டபிராமன் தினம் பொழுது விடிஞ்சா லலிதாவை பத்தியே எண்ணி எண்ணி உருகி கொண்டிருக்கிறானே, அப்படி இருக்கும்போது லலிதாவை பார்க்க மதராசத்திலேருந்து ஒருவன் வரானோ என்றான் அமரநாத். அதெல்லாம் எனக்கு என்ன தெரியும் சார், என்ன கேட்டா ஏற்பாடு செய்யறாங்க. ஒருவேளை பட்டாபிக்கு ஜாதக பொருத்தம் சரியில்லையோ என்னமோ என்றான் சூர்யா. ஜாதகமாவது கீதகமாவது இதெல்லாம் பாக்குறதுனாலதான் நம்மளோட தேசம் பாழா போயிருக்குது. நடக்கிற கல்யாணம் எல்லாம் ஜாதகம் பார்த்துதான் செய்யறாங்க. ஆனாலும் கல்யாணத்துக்கு பிறகு நடக்கிறது என்ன? நூறுக்கு தொண்ணூறு தம்பதிகளோட இல்வாழ்க்கை நரகமா இருக்குது. எத்தனையோ பெண்கள் கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ள விதவைகளாகி தொலைறாங்க. விதவைகளோடு நிக்கிறாங்களா? எத்தனையோ காரியங்களுக்கு அபசகுணமா எதிரே வந்து காரியங்களை குட்டி சுவராக்குறாங்க. இந்த தேசத்துல உள்ள ஜாதகத்தை எல்லாம் திரட்டி தீயில போட்டு பொசுக்கினா எவ்வளவு நன்மை உண்டு என்று குட்டி பிரசங்கம் செய்தான் அமரன். நல்லா வாய் பேச்சுதான். உன் தகப்பனாரு கூட பெரிய சூனா பானா மாதிரி தான் பேசினாரு. ஆனா போன வருஷம் உன் சகோதரிக்கு கல்யாணம் நடந்தப்போ பிராமண புரோகிதரை கூப்பிட்டு தானே நடத்தினாரு. அப்புறம் ஜோசியத்துல எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றது, சுத்த ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தவரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டதும் சப்தரிஷி வாக்கியம் என்னும் ஏட்டு சுவடி வலையில் விழுந்து விட்டாரா இல்லையா? பட்டாபி, இது என்ன வாதத்துல சேர்ந்தது? என் அப்பா செய்யும் காரியங்களுக்கெல்லாம் நான் ஜவாப்திரியா என்றான் அமர்நாத். ரொம்ப சரி. அது போலவே சூர்யா தங்கையின் கல்யாணத்துக்கும் ஜாதக தடைக்கும் சம்பந்தம் இல்ல. என்னுடைய ஜாதகத்தை கேட்கவும் இல்ல, பார்க்கவும் இல்ல. கல்யாண விஷயத்துல என்னுடைய திடமான கொள்கை உனக்கு தெரியாதா? பிஏ பாஸ் செஞ்சுட்டு குறைந்தபட்சம் மாதம் இருநூறு ரூபாய் சொந்தத்தில் சம்பாதிக்கும் நிலைமை ஏற்பட்ட பிறகுதான் நான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு எத்தனையோ தடவை நான் சொல்லியிருக்கேனே. அடே, இந்த கதையெல்லாம் யாருக்கிட்ட அளக்குற? சென்ற வருஷத்துல கிட்டாவையரும் அவருடைய குமாரியும் உன் வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்கியிருந்த போது நீ என்ன பாடுபட்டாயின்னு எனக்கு தெரியாதா? வீட்டின் உள்ளே இருந்து வெளியேவும் வெளியிலிருந்து உள்ளேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நிமிஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு போயிட்டு வந்து கொண்டிருந்தாயே, எல்லாம் நான் மறந்து விட்டேன் என்றா நினைத்தாய்? அமரநாத், உன்னிடம் நான் இந்த பேச்சை எடுத்ததே தப்பு. சொன்னது எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன். அதெல்லாம் முடியாதப்பா, முடியாது. கோர்ட்டில் கேஸ் தாக்கல் செய்துவிட்டால் அப்புறம் வாதியின் இஷ்டம் போல் வழக்கை வாபஸ் பெற முடியுமா? பிரதிவாதியும் கோர்ட்டாரும் சம்மதித்தால் தானே முடியும். நான் கேஸ வாபஸ் கொடுக்க சம்மதிக்கவே இல்லை. பட்டாபி, லலிதாவை பத்தி நீ அந்த நாளில் வர்ணனை செய்தது எல்லாம் எனக்கு நினைவில்லையா என்று நீ நினைக்கிறாய்? கம்பனும் காளிதாசனும் வெட்கி போகும்படி வர்ணனை செய்தாயே, ஒரு கவி கூட பாடியது எனக்கு நினைவிருக்கிறதே. ஒரு நாள் குமுத மலர்கள் நிறைந்திருந்த குளக்கரையோரமாக லலிதா சென்றாள். கூம்பியிருந்த குமுத மலர்கள் எல்லாம் கலீரென்று சிரிப்பது போல் மடலவிழுந்து மலர்ந்தன. லலிதாவின் சௌந்தரிய வதனத்தை அந்த குமுதங்கள் பூரண சந்திரன் என்று நினைத்து கொண்டு விட்டதுதான் காரணம் என்று நீ ஒரு கவி பாடவில்லையா? நிஜமாக சொல்லு. அப்பா அமரநாத், போதும், இத்துடன் நிறுத்து. வீணா என் மானத்தை வாங்காதே உன் பரிகாச பேச்சை பத்தி சூர்யா ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறான் என்று பட்டபிராமன் பெரிதும் சங்கடப்பட்டு கொண்டே சொன்னான். தப்பாக நினைத்து கொண்டால் நினைத்து கொள்ளட்டும். நினைத்து கொண்டு என் தலையவா வாங்கிவிட போறான்? அப்படி வாங்குவதா இருந்தாலும் நான் உண்மையைத்தானே சொல்லுவேன். சூர்யா, இருந்தாலும் உன் அப்பா செய்யற காரியம் கொஞ்சமும் நல்லா இல்ல. நம்ம பட்டபிரான் இருக்கும்போது உன் அப்பா எதுக்காக வேற வரன் தேடணும்? இவனுக்கு என்ன குறை? நேரமும் முகசினக்கத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா இப்போது, நானும் உண்மையை சொல்லிவிடட்டுமா? எனக்கும் அப்பாவின் ஏற்பாடு பிடிக்கவே இல்லை. லலிதாவை பட்டபிராமனுக்கு கொடுக்கதான் எனக்கும் விருப்பம். லலிதாவுக்கு அதுதான் சந்தோஷமாவும் இருக்கும். யாரோ முன்பின் தெரியாத ஆசாமியின் கழுத்துல ஏன் லலிதாவை கட்டுவதற்கு முயற்சி செய்யறாங்களோன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அது பிடிக்கவே இல்லை என்றான். நான் ஒருவன் இருக்கிறேனே, என் விருப்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற யோசனை இல்லாமல் இரண்டு பேரும் பேசுகிறீர்களே. லலிதா விஷயமாக எனக்கு அத்தகைய எண்ணம் கிடையவே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்வேன். யாரோ ஒரு முன்பின் தெரியாத மனிதன் வருவது, பெண்ணை அவன் முன்னால் கொண்டு நிறுத்துவது, அவன் சாமுத்திரிக்கா லட்சணம் எல்லாம் சரியா இருக்கிறதா என்று பார்ப்பது, அப்புறம் பெண் பிடிக்கவில்லை என்று சொல்லுவது, இவையெல்லாம் மிக பிசகான காரியங்கள். இதே மாதிரி வேண்டும் அல்லது வேண்டாம் என்று சொல்கிற உரிமை பெண்ணுக்கு இருந்தாலும் பாதகமில்லை. ஆனால் பெண்ணுக்கோ வருகிறவன் முகத்தை ஏறெடுத்து பார்க்கவும் தைரியம் கிடையாது. என்னப்பா அப்படி சொல்கிறாய்? பெண் பார்க்க வந்தவனை தங்களுக்கு பிடிக்கவில்லை என்று எத்தனையோ பெண்கள் சொல்லித்தான் இருக்கிறார்கள். அதனால் பல கல்யாணங்கள் நின்று போயிருக்கின்றன. எல்லாம் கதைகள் எல்லாம் நடந்திருக்கும். உண்மை வாழ்க்கையில அப்படி நடக்கிறதில்ல. இதுவரை நடந்திருக்கிறதோ இல்லையோ, இப்போது அப்படி செய்தால் என்ன என்றுதான் கேட்கிறேன். சூர்யா, நான் சொல்கிறத கேளு. நீ உன் தங்கிட்ட சொல்லி வந்து பாக்குறவன எனக்கு பிடிக்கலைன்னு சொல்ல பண்ணிடு என்றான் அமரநாத். அப்படிலாம் செய்யாதே சூர்யா. லலிதா விஷயத்தில் என்னுடைய மனதை தவறாக அறிந்து கொண்டு அமரநாதன் சொல்கிறான். ஒரு மரத்திலே ஒரு அழகான புஷ்பம் மலர்கிறது. அது அழகா இருக்கிறது, கண்ணுக்கினிய காட்சியளிக்கிறது, சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று அர்த்தமா? சிலர் அப்படிப்பட்ட ஆசை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து அதுவல்ல. மரத்திலே பூத்திருக்கும் புஷ்பத்தை பார்த்தே நான் சந்தோஷப்பட தயார். யாராவது அந்த மலரை பறித்து தலையில் வைத்து கொண்டாலும் என்னால் பார்த்து சந்தோஷப்பட முடியும். சொல்றது சுத்த ஹம்பக். அப்படி அழகான மலரை மரத்திலேயே விட்டு வைக்க தயாரா உள்ள மானிடர் வெகு அபூர்வம். அது மட்டுமல்ல, மலரை பறித்து தலையில் சூடிக் கொள்வதா இருந்தா அதுக்கு தகுதியானவர்களின் தலையில் சூடப்பட்டால் தானே அழகாவும் பொருத்தமாவும் இருக்கும். அதுதான் சந்தோஷம் அளிக்கும் காட்சி. அவலட்சணம் பிடித்த கழுதைக்கு அழகிய பூவை சூட்டினா அது எப்படி பார்த்து அனுபவிக்க முடியும்? கழுதையினாலேயே முடியாதே. பூவை காகிதம் என்று நினைத்து கொண்டு தின்றுவிட பார்க்குமே. மற்றவர்கள் அந்த காட்சியை பார்த்து எப்படி சந்தோஷப்பட முடியும் என்றான் அமரநாத். உம்மோடு என்னால் விவாகரம் செய்ய முடியாது சார். ஆனாலும் நான் சொல்லுகிறது தான் சரி என்றான் பட்டபிராமன். சூர்யா, நீ என்ன சொல்ற என்று அமரநாத் கேட்டான். நீங்க சொல்றத நானும் ஆமோதிக்கிறதா என்றான் சூர்யா.
பார்த்தாயா பட்டாபி, மெஜாரிட்டி அபிப்பிராயம் உனக்கு விரோதமாயிருக்கிறது. என்ன செய்யறது என்றான் அமரநாத். மெஜாரிட்டியார்கள் முட்டாள்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரே, தெரியாதா என்றான் பட்டாபி. பெண்ணே, பெரும்பான்மையோர் முட்டாள்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லலாம். ஆனால் நீயும் நானும் சொல்லக்கூடாது. வருங்காலத்தில் மெஜாரிட்டி தான் மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம். பெரும்பான்மையோரை அலட்சியம் செய்கிறவன் உலகத்தில் முன்னுக்கு வரவே முடியாது. பெரும்பான்மை மக்களின் இஷ்டப்படி நடக்க முடியாவிட்டால் அவர்களை ஏமாற்றியாவது பிழைக்க வேண்டும் என்றான் அமரநாத். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ் ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.